அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜான்சன், திருநெல்வேலி மாவட்டம் அழகபுரம் ஊராட்சி மக்கள் விழிப்புணர்வு மையத்தின் கிராம சபை ஒருங்கிணைப்பாளர் ஜான்சன் பேசுகிறேன். உங்களோடு இந்த பதிவில் சந்திக்கிறதுல உண்மையிலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நாளாக பதிவு போடலை. ஆனால் அந்த பதிவு ஏன் போடப்பட்டிருக்கிற நிலைமைக்கு இந்த நிலைமைக்கு நான் வந்தேங்கிற காரணத்தை முதல்ல உங்களோட சொல்கிறதுல நான் விருப்பப்படுறேன். கடந்த 3 நாளாக நிறைய நபர்கள் எனக்கு ஃபோன் செய்து வருகின்ற ஜனவரி 26ஆம் தேதி நடக்க இருக்கிற கிராம சபை கூட்டத்தில் நாங்கள் தீர்மானம் ஏற்றணும் ஆசைப்படுறோம். நிறைய விஷயங்களை எங்கள் ஊரில் நாங்கள் கள ஆய்வு பண்ணி என்னெல்லாம் எங்கள் ஊருக்கு தேவைங்கிறத ரிப்போர்ட் எடுத்து வச்சுருக்கோம். அதை நாங்கள் தீர்மானமாக ஏற்றணும். அதுக்கு ஒரு மாதிரி மனு இருந்தால் கொடுங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் எனக்கு மாதிரி மனு ஏன் கேட்குறாங்க, நம்ம ஊர்லலாம் நம்ம மாதிரி மனு எழுதி கிராம சபையில் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிச்சு. அதை இந்த இதை தெளிவுபடுத்துறதுக்காக தான் அந்த பதிவு. ஜனவரி 26 நடக்கிறது கிராம சபையா இல்லை மனு நிதி நாளா? முதல்ல மனு நிதி நாள்னா என்னங்கிறத சொல்லிடுறேன். மனு நிதி நாள்னா ஏதாவது ஒரு கிராமத்தில் உள்ளவங்க தான் கிராமத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி மாவட்ட கலெக்டர்கிட்ட மனு ரெக்வெஸ்ட் பண்ணி எங்கள் ஊரில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, தேவைகள் மக்களுக்கு அவங்க பிரச்சனை இருக்குது, எல்லாரும் பல்வேறு அலுவலகங்களுக்கு செஞ்சு மனு கொடுத்து சிரமப்படுறாங்க. எல்லா துறையில உள்ள அதிகாரிகளையும் எங்கள் ஊருக்கு நீங்கள் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த துறைகள்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அவங்களுடைய மனுக்களை எளிதாக வந்திருக்க நபர்களிடம் நாங்கள் கொடுத்து அதுக்கான சொல்யூஷனை திரும்ப இன்னொரு கேம்ப் வச்சு எங்களுக்கு தந்துடுவீங்க, அதனால் எங்களுக்கு அமைச்சு தாங்கன்னு சொல்லி ஒரு கிராமத்து மக்கள் மட்டும் ஒரு பர்டிகுலர் டேட்டில் கேட்குறது வந்து மனுநீதி நாள் ஒரு கிராமத்தில் வச்சு நடந்துச்சுன்னா, இல்லை தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டங்களையும் மனுநீதி நாள் திங்கள் மனுன்னு சொல்லுவாங்க, கலெக்டரேட்டில் நடக்குது. தன்னுடைய பிரச்சனையை இல்லை ஒரு பொது பிரச்சனையை ஒரு நபர் மனுவாக எழுதி அன்னைக்கு போய் அவங்கள்ட்ட பதிவு செய்து நம்ம அவங்கள்ட்ட கொடுத்து பிரச்சனை இருக்குது நிவர்த்தி பண்ணி தாங்கன்னு சொன்னால் அப்படி கொடுக்கப்படுகின்ற மனுக்கள் வந்து மனுநீதி நாளில் நம்ம கொடுக்குற மனு, இல்லை சிறப்பு மனுநீதி நாளில் கொடுக்குற மனுக்கள் சொல்லலாம். இல்லை கோட்டாட்சியர் அலுவலகத்தில் போடுவாங்க சிறப்பு கேம்ப், இல்லை தாலுகா ஆஃபீஸில் போடுவாங்க, இப்போ அம்மா திட்ட முகாம், அப்படி நிறைய மனு கேம்ப் நடத்துகிறாங்க. அங்கே தான் நம்ம போய் நம்முடைய பிரச்சனைகளை மனுவாக எழுதி கொடுத்து இந்த பிரச்சனை இருக்குது, இதுக்கு சொல்யூஷன் கொடுங்க, தீர்வு கொடுங்கன்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட நிகழ்வுகளை மனு நீதி நாள் சொல்லலாம். ஆனால் ஜனவரி 26 நடக்க இருக்கிறது கிராம சபை. அதில் தெளிவாக இருங்க. நம்ம வந்து மனு கொடுக்க தேவையில்லை. ஏன் கொடுக்க தேவையில்லை, அதை ஏன் நடத்துகிறாங்க, அந்த இதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். கிராம சபைன்னா அனைத்து மக்களும் அந்த இடத்துல ஒருங்கிணைஞ்சி நம்ம ஊருக்கு 1000 பிரச்சனை இருக்கலாம், ஆனாலும் இப்போ வர்ற ஃபஸ்ட்டு வர்ற நிதியில் நம்ம ஊருக்கு எதை முதல்ல செஞ்சால் அந்த பிரச்சனை, எந்த பிரச்சனை ரொம்ப பாதிப்பாக மக்களுக்கு இருக்குது, அந்த பாதிப்புள்ள பிரச்சனையை முதல்ல நம்ம முடித்தா நம்ம மக்களுக்கு அதுலேருந்து ஒரு பிரச்சனை உள்ள பிரச்சனைகள் குறையலாம் அப்படிங்கிறத தீர்மானிக்கிற இடம்தான் கிராம சபை. எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் நிறைய பேர் எல்லாத்தையும் கலாய்வு பண்ணி வச்சுருக்கலாம். நீங்கள் மனுவாக கொண்டு போய் 60 பிரச்சனைக்குன்னு சொல்லி கொடுக்கலாம். கொடுக்கறதுனால ஒன்றும் நடக்க போகிறதில்ல, அவங்க எழுதி தான் வைக்க போகிறாங்க, நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இதே மக்கள் யூனிட்டியாக சேர்ந்து எல்லோரும் ஒற்றுமையாக சேர்ந்து இந்த தெருவில் சாக்கடை ஃபுல்லாக வெளியே தெருவில் இருக்குதுங்க, முதல்ல வர்ற நிதியில் அந்த சாக்கடைக்கு ஒரு கான் கட்டுங்க. மற்ற எல்லா பிரச்சனையும் இருக்குது, ரோடு இருக்குது, உடஞ்சிருக்கு, டியூப்லைட் இல்லை, தெருலைட் இல்லை, அந்த பிரச்சனை இருக்குது, தண்ணி குழங்க கிடைக்கல. ஆனாலும் அந்த தெருவில் உள்ள மக்கள் வந்து தன்னுடைய சாக்கடை வீட்டுக்குள்ளே இடம் இல்லாதனால வெளியே விட்டு அந்த தெரு ஃபுல்லாக அசிங்கமாக இருக்குது, நோய்கள் பரவுது. அதனால் அந்த மக்கள் எல்லாரும் ஒற்றுமையாக முதல்ல வர்ற நிதியை அந்த மக்களுக்கு அந்த பகுதியில் அந்த சாக்கடை கால்வாயை நீங்கள் அமைத்து தாங்கன்னு சொல்லி எல்லா மக்களும் நாங்கள் இது ஒத்துழைக்கிறோம், இந்த தீர்மானத்தை முதல்ல எழுதுங்க, இந்த தீர்மானத்தை முதல்ல எங்களுக்கு செய்து தாங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வந்திருக்கிற இடத்துல அதிகாரிகள் மத்தியில் நாம் தேர்ந்தெடுக்கிற கிராம சபை தலைவராக இருந்திருந்தாங்கன்னா அவங்க, இல்லைன்னா நாம் தேர்ந்தெடுக்கிற ஒரு நபர் வந்து நம்ம அவங்கள்ட்ட மொழிவோம், வழிமொழிவோம். அவங்க திரும்ப நம்மகிட்ட கேட்பாங்க, இதை முதல் தீர்மானமாக நம்ம ஊருக்கு செய்வோமான்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்து இதை நாங்கள் ஆமோதிக்கிறோம், இதை தீர்மான நோட்டில் எழுதட்டுமா, இப்படி தான் எழுத போகிறேன், எங்கள் கிராமத்தில் இப்படி பிரச்சனைக்கு ஃபஸ்ட்டு இதை இந்த இது எங்களுக்கு முடித்து விரைவாக தரணும்னு சொல்லி எழுதலாமா அப்படின்னு சொல்லி எழுதிட்டு தீர்மானிக்கிறோம், இதை முதல்ல எங்களுக்கு இந்த பணிகளை முடித்து தரணும்னு சொல்லி கிராம மக்களாக நம்ம தீர்மானிக்கிறோம்னு சொல்லி அவங்க அதை மக்கள்கிட்ட படித்து காமிப்பாங்க. அப்புறம் ஆமாம் இதை நாங்கள் ஆமோதிக்கிறோன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு தீர்மான பதிவேட்டில் நீங்கள் கையெழுத்து அது உங்கள் விருப்பம் இருந்தால் நீங்கள் கையெழுத்து போடலாம். இதுதான் கிராம சபை. எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன். இன்னும் நிறைய சொல்லலாம். எப்படின்னா, இப்போ ஹாஸ்பிட்டலில் ஹார்ட் அட்டாக்கில் ஒரு பேஷண்ட் இருக்காங்கன்னு வச்சுக்கிடுங்க. இன்னொருத்தர் அங்கே லைட்டாக காய்ச்சல் அடிக்குன்னு வந்திருக்காங்க. இன்னொருத்தர் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி வந்திருக்காங்க. ஹார்ட் அட்டாக் உள்ளவங்களையும் முதல்ல பார்க்கணும், ஆக்சிடெண்ட் ஆகி வந்தவங்களுக்கு ஃபஸ்ட் முதலுதவி கொடுக்கணும். ஆனால் காய்ச்சல் வந்திருக்கவங்கள கொஞ்ச நேரம் உட்கார வைக்கலாம். ஆனால் நம்ம நிறைய குறிப்பெடுத்து வச்சுருக்கோம், எனக்கு என் பகுதியில் உள்ளதை முதல்ல செஞ்சு தான் சொல்லி நம்ம மனுவை கொடுத்து செஞ்சோம்னா அங்கே பாதிக்கப்பட்டு கஷ்டம் பிரியாரிட்டியில் இருக்க ஒரு அடிப்படை வசதி இல்லாத இருக்கவங்களுக்கு முதல்ல போகக்கூடிய பணத்தை நம்ம மனு கொடுத்து தடுக்கக்கூடாது. அதனால் அந்த கூட்டத்தில் உட்காந்து நீங்களும் ஒருவராய் ஒரு மனு கொடுக்குறத விட எல்லோரும் ரவுண்டாக உட்காந்து நம்ம ஊருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, என்னென்ன தேவைகள் இருக்குது, அதை எல்லோரும் உட்காந்து நீங்கள் கூடி பேசுங்க. ஒரு 15 minutes half an hour பேசி குறிப்பிடுங்க. அப்புறம் முதல்ல எந்த திட்டத்தை நம்ம ஊருக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு டிசைட் பண்ணிவிட்டு அந்த அடிப்படையில் தீர்மானங்கள் எழுதி, தீர்மானங்களை நோட்டில் எழுதணும். நீங்கள் இன்னும் எழுதி கொடுக்கணும் இல்லை, நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறதுக்கு பேப்பரில் குறிப்பு எடுத்துக்கிடுங்க. ஆனால் நீங்கள் தேர்ந்தெடுக்கிற குறிப்புகள் மூலமாக தீர்மான நோட்டில் எழுதி அப்புறம் அதை படித்து காட்டிட்டு சைன் வாங்குங்க. இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே இது தெளிவாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். உண்மையிலே நீங்கள் கிராம சபை கூட்டத்தில் போய் மனு கொடுக்க தேவையில்லை. அப்படி நீங்கள் மனு கொடுத்து செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒரு திங்கட்கிழமை நடக்கிற கலெக்டரேட் மீட்டிங்லேயோ இல்லை நீங்கள் ஆன்லைன் மூலமாகவோ ரிஜிஸ்டர் தபால் மூலமாகவோ மனுவாக கொடுத்து என் ஊரில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது செஞ்சுதாங்கன்னு சொல்லி அனுப்பிட்டு போகலாம். கிராம சபை கூட்டத்தில் நீங்கள் போய் தயவுசெய்து மனு கொடுக்காதீங்க. அந்த மக்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சி ஒரு இடத்துல உட்கார வச்சு ஒவ்வொரு தெருவுலையும் என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறத முதல்ல அனலைஸ் பண்ணுங்கள். எல்லாத்தையும் கேட்டுட்டு எந்த பிரச்சனை நமக்கு இப்போ முதல்ல செஞ்சு முடிக்க வேண்டிய பிரச்சனை, எந்த திட்டங்கள் நம்ம ஊருக்கு தேவைங்கிறத டிசைட் பண்ணி அதை தேர்ந்தெடுத்து நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் கிராமம் ஒரு மாதிரி கிராமமாக வரும். நான் உண்மையிலே கடந்த 2 கூட்டத்துக்கு முன்னாடி நானும் உங்களை போல் ஒரு மனு எழுதி கொண்டு கொடுத்தேன், மனு தாங்கன்னு சொல்லி. ஆனால் கடந்த கூட்டத்தில் நான் மனு எழுதி கொடுக்கல. ஆனால் இன்னொன்று உங்கள்கிட்ட ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்குறேன், கிளர்க்கையோ வீடியோவையோ நம்ம கேள்வி கேட்டு அவங்கள ஓட விடுறதை விட அன்பால் சாதிக்கிறங்கிறது ஒரு உண்மையான ஒரு சந்தோஷமான அனுபவம். ஏன் சொல்லுவேன்னா, 2 கூட்டத்துக்கு முன்னாடி நான் கேள்வி கேட்டேன், அவங்க பயந்து பயந்து நின்னாங்க. ஆனால் அன்றைக்கி நான் என்ன கேட்டாலும் நான் கேட்ட திட்டத்தை தர மாட்டாங்க, வேறு திட்டத்தை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு ஃபோன் பண்ணி அண்ணா இந்த பிரச்சனை இருக்குது, இதை முடிச்சு கொடுங்கன்னு சொன்னால் ஒரு நாளில் நான் என்கிட்ட சொல்லாமே முடிச்சுட்டு நம்ம பார்க்கும்போது அவங்க முடிச்சிருக்கிற சூழ்நிலையை உருவாக்கியிருக்காங்க. அதனால் கூட்டத்தில் போன உடனே அவங்கள்ட்ட கேள்வி கேட்டு சண்டை போடணும் அப்படிங்கிறது இல்லாமல் உங்கள் ஊரில் விபிடிபி கூட்டத்தை அழகாக சிறப்பாக நடத்தி தந்தாங்கன்னா மொதல் தீர்மானமாக நம்ம கிராம வளர்ச்சிக்காக அனைத்து அதிகாரிகளும் விபிடிபி கிராம கூட்டத்தில் கலந்து நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அதிகாரிகளுக்கு நன்றிகள் தெரிவிக்கிறோன்னு சொல்லி ஒரு தீர்மானமாக நிறைவேற்றுங்க. அவங்கள நீங்கள் ஒரு அன்பால் ஒரு ஃப்ரெண்டாக மாற்றினீங்கன்னா, ஒரு ஃப்ரெண்டுகிட்ட நீங்கள் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது நீ வாரியன்னா அவன் துணிஞ்சு வருவான், செஞ்சு தருவான், அவன் யோசிக்காமல் தருவான். அப்படி ஒரு இதை உருவாக்கணும். இதே இன்னொருத்தன்ட்ட போய் கேட்டால் இவனுக்கு கொடுக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும். அந்த சூழ்நிலையை மாற்றி அவங்களையும் நம்ம ஃப்ரெண்டாக மாற்றணுன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்கிறது என்னுடைய அனுபவம். உங்கள் அனுபவம் எப்படி இருக்குன்னு தெரியல. இதில் எதுவும் மாற்று கருத்து இருந்தால் கூட நீங்கள் எனக்கு பகிர்ந்துக்கலாம். என்னோடய நம்பரை நான் இப்போ இன்னொருக்கா சொல்கிறேன். இதுக்கப்புறம் இந்த கிராம சபை விதிகளை, ஒரு முக்கியமான விதிகள் ஒரு 7 பாயிண்ட் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு விரும்புகிறேன். என்னோடய கான்டாக்ட் நம்பர் 9500194395, 9500194395 என்னோடய கான்டாக்ட் நம்பர். பெயர் ஜான்சன்.
இப்போ வந்து உங்களுக்கு கிராம சபை விதிகள், ஏன்னா அந்த கூட்டத்தில் நிறைய ஊரில் வந்து இன்னும் நம்மளோட ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு சண்டை போடுற லெவலில் தான் அதிகாரிகள் இருக்காங்க. அப்படி நீங்கள் அன்பாக முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணி நடக்காத பட்சத்தில் என்ன பண்ணலாம்? அவங்க சட்டத்தை எடுத்தாங்கன்னா அப்புறம் நம்மளும் சட்டத்தை தான் எடுக்கணும். அப்படி சட்டம் எடுக்கிறதுக்கு நமக்கு சட்ட விதிகள் தெரிஞ்சிருக்கணும், கையில் ஆவணங்கள் ரெடியாக வச்சுருக்கணும். அது அரசாங்கமே நமக்கு கொடுத்துருக்கு. எப்போ கொடுத்துருக்குன்னா 1998 கொடுத்துருக்காங்க. கிராம சபைகளுக்குன்னு நிறைய விதிகள் வகுத்துருக்காங்க. அதில் ஒரு சில விதிகளை உங்களுக்கு நான் சொல்லித்தர விரும்புகிறேன். நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நான் கண்டிப்பாக விரும்புகிறேன். ஏன்னா அதை வச்சு தான் நான் போன கூட்டத்தில் ஒரு லாக் பண்ணேன். அவங்க வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் உடனே நான் ஒரு விதியை சொன்னேன். என்னடா இப்படி பேசுகிறானேன்னு சொல்லி அப்புறம் சம்மதிச்சாங்க. அப்படி நீங்கள் எல்லாருமே இந்த விதியை தெரிஞ்சுக்கிட்டால் நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க கேட்பாங்க. கடைசியாக வழியில்லாத பட்சத்தில் அன்பால் பேசுவோம், முடியலன்னா அப்புறம் விதிக்கு போவோங்க. இப்போ விதியை சொல்லித்தர விரும்புகிறேன். அரசாணை 180 1998 உருவாக்கின விதிகள் வந்து கிராம சபைக்காக ரொம்ப ஒரு நல்ல விதிகள். அது உண்மையிலே கிராமத்தில் ஃபாலோ பண்ணாங்கன்னா உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். விதி அரசாணை 180 விதி 2 என்ன சொல்லுதுன்னா, சுழற்சி முறையில் தான் கூட்டத்தை நடத்தணும். இப்போ பொதுவாக எப்படி நடக்குதுன்னா, கூட்டம் பஞ்சாயத்து போர்டு ஆஃபீஸ்லேயோ இல்லை ஒரு வளர்ந்த கிராமத்தில் மட்டும்தான் நடக்குது. பஞ்சாயத்தில் இருக்கிற கிராமத்தில் இல்லைன்னா ஏதாவது சொல்ல விரும்பலை, அவங்களுக்கே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு ஊரில் மட்டும்தான் நடத்துகிறாங்க. எல்லா இடங்களையும் கொண்டு நடத்த மாட்டேங்கிறாங்க. இல்லை ஒரு பஞ்சாயத்தில் மொத்தமே 2 குக்கிராமன்னா பஞ்சாயத்து போர்டில் நடத்துகிறாங்க, இல்லை அந்த பெரிய கிராமத்தில் மட்டும்தான் நடத்துகிறாங்க. ஆனால் சட்டம் விதி 2 என்ன சொல்லுது? சுழற்சி முறையில் நடத்தணும். ஒவ்வொரு வார்டுலேயும் கொண்டு நடத்தணும். உங்கள் ஊரில் மொத்தம் 5 வார்டு இருந்ததுன்னா ஜனவரி 26 ஒன்றாவது வார்டில் நடத்த சொல்லுங்கள். ரெண்டாவது கூட்டத்தை ரெண்டாவது வார்டில், May-1 ரெண்டாவது கூட்டத்தில் ரெண்டாவது வார்டில் நடத்த சொல்லுங்கள். ஆகஸ்ட் 15 மூணாவது வார்டில் நடத்த சொல்லுங்கள். அப்புறம் நம்ம அக்டோபர் 2 அடுத்த நாலாவது வார்டில் நடத்த சொல்லுங்கள். இடையில ஏதாவது ஸ்பெஷல் கூட்டம் வந்துச்சுன்னா அதை அஞ்சாவது வார்டில் நடத்த சொல்லுங்கள். இப்படி சுழற்சி முறையில் நடத்தணும்னு சொல்லுது. இதை அவங்க பண்ண தவறுனாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு சொல்லுங்கள். இதை பண்ணும்போது அந்த பகுதியில் உள்ள மக்கள் வருவாங்க. இது எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா அந்த ஊரில் நடக்குது, நான் எப்படி வருவேன் அப்படிங்கிறது இன்னும் இருக்குது, அது மாற்றணும். ரெண்டாவது, அங்கே இன்னொரு இடத்துல நடக்கும்போது இந்த தெருக்காரங்க அங்கே வந்து அவங்க பிரச்சனையை சொல்ல மாட்டேங்காங்க. 4 கூட்டம் 4 வார்டில் வச்சு நடந்துச்சுன்னா என்னென்னா நமக்கு அந்த விதிகளின்படி நமக்கு என்ன லாபம்னா, அவங்கவுங்க வார்டில் நடக்கும்போதாவது அவங்கவுங்க பிரச்சனைகளை வந்து சொல்லுவாங்க. அதனால் விதி 2இன் படி வார்டு சுழற்சி முறையில் நடத்த சொல்லுங்கள். ஒவ்வொரு வார்டுலேயும் ஒவ்வொரு கூட்டத்தையும் வைக்க சொல்லுங்கள். ஆனால் இதே விதி 2ல் இன்னொன்று சொல்லுது, கூட்டம் வந்து காலையில் 11 மணிக்கு நடத்தணும்னு சொல்லுது. சில ஊரில் வரவே மாட்டேங்காங்க. 12 மணியாவது 1 மணியாவது பக்கத்து ஊர்லேயும் நான் நடத்திட்டு வர வேண்டியிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் விதி 2இன் படி கிராம சபை கூட்டம் வந்து காலை 11 மணிக்கு கண்டிப்பாக ஷார்ப்பாக ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி ஆனால் நமக்கும் அவங்களுக்கும் அன்பு நிமித்தம் நாம் அரை மணி நேரம் கூட்டிக்கலாம், முன்னாடி வச்சுக்கலாம். ஆனால் விதிங்கிறது காலையில் 11 மணிக்கு ஆரம்பிக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து விதி 3, இது உண்மையிலே எனக்கு எங்கள் ஊருக்கு நடந்துச்சு. என்ன நடந்துச்சுன்னா, தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லேயும் நடந்துச்சா இல்லையான்னு சொல்ல முடியாது. முத முறையாக என்னுடைய அனுபவத்தில் எங்கள் ஊரில் நடந்துச்சு. விதி 3 அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். கடைசி 2 நாள் போட்ட பதிவு மூலமாக 7 நாளைக்கு முன்னாடி கிராம சபை கூட்டம் நடக்கிற இடத்த அறிவிக்கணும், அறிவிப்பு கொடுக்கணும். ஒலிபெருக்கி மூலமாக, தண்டோரம் மூலமாக, துண்டு பிரசுரங்கள் மூலமாக கொடுக்கணும். எத்தனை நாளைக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுடுங்க. விதி 3 7 நாளைக்கு முன்னாடி அப்படின்னா இன்றைக்கி கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். நாளையிலேருந்து 7 நாள் ஆயிரும். இன்றைக்கி உங்கள் ஊரில் கொடுக்கலன்னா விதி 3இன் படி 7 நாளுக்கு முன்னாடி கொடுக்கலன்னு சொல்லி நீங்கள் கம்ப்ளைண்ட் உங்கள் பிடிஓக்கோ, கிளர்க்குக்கோ, இல்லை கலெக்டருக்கோ, இல்லை முதலமைச்சர் தனிப்பிரிவு 1100 அந்த நம்பருக்கோ நம்ம கால் பண்ணி தெரிவிக்கலாம். தெரிவித்தா கண்டிப்பாக உடனே இன்னும் 2 நாளுக்குள்ளே அறிவிப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அடுத்தது வந்து விதி 4. விதி 4ங்கிறது அவங்களுக்கு எப்படி நமக்கு 7 நாளுக்கு முன்னாடி சொன்னால் தெரியுது, அதை அந்த டேட்டை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு லீவ் போட்டு நம்ம அரேஞ்ச் பண்ணுறதுக்கு இது சம்மந்தம் உள்ள ஒரு விதி. ஏன்னா மக்கள் கோரம், ஒரு கூட்டம் நடத்துகிறாங்கன்னா அதில் 10 பேர் 10 கருத்தை சொல்லுவான். ஆனால் மெஜாரிட்டி யார் இருக்காங்களோ அந்த பக்கம் தான் கொண்டு போகணும். அதுக்கான விதி தான் இது, மக்கள் கோரம். ஒரு 500 பேர் இருக்க கிராமத்தில் 50 பேர் கண்டிப்பாக அந்த கூட்டத்துக்கு வரணும்னு சொல்லுது விதி 4. அரசாணை 180 விதி 4 என்ன சொல்லுதுன்னா, 500 பேர் இருக்க கிராமத்தில் 50 பேர் கண்டிப்பாக வரணும். அந்த இடத்துல 50 பேர் வந்தால் தான் எது நல்லது எது தேவையில்லைங்கிறது தெரியும். சும்மா 4 பேரை வச்சுட்டு நடத்திட்டு போனாங்கன்னா என்னன்னு தெரியாது அப்படின்னு சொல்லுது. இதே 500 பேர்லேருந்து 3000 பேர் இருக்கிற கிராமம்னா 100 பேர் கண்டிப்பாக வரணும்னு சொல்கிறாங்க. எத்தனை பேர் உங்கள் ஊரில் 500 பேருக்கு மேலே இருந்தாங்கன்னா நீங்கள் 100 பேர் உங்கள் கிராமத்தில் வந்திருக்காங்களா இல்லையாங்கிறத நீங்கள் அந்த இடத்துல உறுதிப்படுத்துங்க. அதை ஃபோட்டோ எடுங்க. ஒருவேளை இதை நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன், கண்டிப்பாக அவங்களால கூட்ட முடியாது. அதுக்கான விழிப்புணர்வை அரசு அந்தளவுக்கு கொடுக்குறாங்க. அது விழிப்பு செஞ்சடையவில்லைன்னு தான் சொல்லணும். நம்ம ஃபேஸ்புக் மூலமாக, முகநூல் மூலமாக, ட்விட்டர், எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணிட்டுருக்கோம் சமூக வலைதளங்களில். நீங்கள் சொல்கிற தீர்மானங்களை, கோரிக்கைகளை அவங்க எழுத மறுத்தாங்கன்னா நீங்கள் வீடியோவை அந்த இடத்துல லைவாக எடுங்க, வீடியோ எடுங்க, கலெக்டருக்கு அனுப்பு, எல்லாமே நீங்கள் ஆவணங்களை நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கிடுங்க. 5 பேர் தான் வந்திருந்தால் 5 பேர் தான் வந்தாங்கன்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து ரெடியாக வச்சுக்கிடுங்க. இப்போ ஆள் இல்லை, கிராம சபை விதி 180 விதி 4 படி இங்கே ஆள் இல்லை, ஆள் இல்லாத கூட்டத்தை நீங்கள் எப்படி நடத்துகிறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்புங்க. அப்போ நீங்கள் சொல்கிற தீர்மானங்களை எழுதுவாங்க. இதை தப்பான விஷயத்துக்கு பயன்படுத்தாதீங்க. நல்ல கோரிக்கைகளை, நம்ம ஊருக்கு பயன்பெற கோரிக்கைகள் இருந்தால் அவங்க நம்ம சொல்கிறது எழுத மறுக்கப்படும் பொழுது இந்த விதியை பயன்படுத்துங்க.
3000 பேர் டு 10,000 பேர் இருக்க கிராமத்தில் 200 பேர் கண்டிப்பாக இருக்கணும். இது எல்லா குக்கிராமங்கள்லேயும் இருக்குன்னு சொல்ல முடியாது. 15 கிராமங்கள் உள்ள ஊராட்சிகளில் இது இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் 10,001 நபருக்கு மேலே இருந்தால் 300 பேர் கூட்டத்துக்கு வரணும். இதுவும் எல்லா கிராமங்களையும் சாத்தியாகாது. எங்கள் கிராமத்தில் 3000க்கு மேலே இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் 200 பேர் இருக்கணும். 200 பேர் வராங்களான்னா அது கேள்விக்குறி தான். இருந்தாலும் நம்மளுடைய நல்ல கோரிக்கைகளை அவங்க ஏற்று அங்கீகரிக்கப்படும் பொழுது இதை நம்ம பயன்படுத்தி அவங்கள்ட்ட சண்டை போடுறதுனால நமக்கு என்ன லாபமும் இல்லைங்கிறதான் சொல்லுவேன். அடுத்ததாக என்னதான் நம்ம மக்கள் தொகையை கணக்கிட்டாலும் அவங்க இன்னொன்று முன் வைக்கிறாங்க, பெண்கள் 3ல் 1 பங்கு பெண்கள் இருக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ 100 பேர் அன்னைக்கு கூட்டத்துக்கு வந்திருக்கணும். நம்ம 500 பேர் டு 500 பேர் எல்லா கிராமங்களையும் கண்டிப்பாக 500 பேருக்கு மேலே இருப்பாங்க. ஏதாவது ஒரு ஊராட்சியில் மட்டும்தான் 500 பேர் கீழே இருக்கும். அப்படின்னா கண்டிப்பாக 100 பேர் வந்திருக்கணும். 100 பேர் உள்ள கிராமத்தில் அந்த 100 பேர் மக்கள் கோரம் கொண்ட கிராம சபை கூட்டத்தில் 3ல் 1 பங்குன்னா 33 பெண்கள் வந்திருக்கணும். கூடுதலாக இருக்கலாம், ஆனால் குறைவாக இருக்கக்கூடாது. அதுதான் அதில் அவங்க தெளிவாக போட்டிருக்காங்க. விதி 4, அரசாணை விதி 4இன் படி பெண்கள் 3ல் 1 பங்கு கண்டிப்பாக இருக்கணும். அடுத்தது மற்றும் அதில் இன்னொரு பாயிண்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்க சூழ்நிலை உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படிலாம் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவங்க ஈடு பண்ணுறதுக்கு தான் அந்த கிராமத்தில் பழங்குடியினர் மற்ற மக்கள் இருந்தாங்கன்னா அவங்க இந்த மக்கள் தொகையில் எந்த விகிதாச்சாரத்தில் 500 பேர் இருக்க மக்கள் அவங்க 50 பேர் இருந்தாங்கன்னா 10ல் 1 பேர் அவங்க இருக்கணும். அப்படி இருக்கிற விகித அடிப்படையில் அந்த மக்களும் கண்டிப்பாக விகித அடிப்படையில் இருக்கணும் அப்படிங்கிறத அதில் தெளிவுபடுத்தியிருக்காங்க. விகிதாச்சார அடிப்படையில் மக்கள் தொகையின் விகிதாச்சார அடிப்படையில் பழங்குடியினர் மற்றும் அந்த மக்களும் கிராம சபை கூட்டத்தில் விதியின்படி விதி 4இன்படி இருக்கணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்ததாக இந்த மக்கள் தொகை இவ்வளோ பேர் இல்லை அப்படின்னா எவ்வளோ நேரம் நம்ம பொறுத்துக்கலாம். போன உடனே ஆள் இல்லைன்னு சொல்லி நீங்கள் கூட்டத்தை நிறுத்த சொல்லக்கூடாது. நீங்கள் கூட்டம் தொடங்கியிருப்பீங்க, தொடங்கின உடனே ஆள் இல்லைப்பா கூட்டத்தை நிறுத்திட்டு போ, வேறு தேதி ஒத்தி வச்சுட்டு போ அப்படி சொல்லக்கூடாது. விதி 5 என்ன சொல்லுதுன்னா, கூட்டம் தொடங்கி அரை மணி நேரம் ஆகியும் மக்களே வரல, ஒருத்தரும் வர்றதுக்கு ரெடியாக இல்லை, கூட்டம் தொடங்கிட்டாங்க, 10 மணி, இப்போ 11 மணிக்கு தொடங்கணும், 11 மணிக்கு தொடங்கியாச்சு, நம்ம 5-6 பேருக்கு தகவல் கொடுக்குறோம், உடனே வரல, ஏற்கனவே குறித்து அறிவிப்பு கொடுத்துருக்கு வரல, அக்கா உடனே கூட்டத்தை நிறுத்தக்கூடாது. அரை மணி நேரம் பார்க்கலாம், யாராவது வராங்களா, வந்து ஆலோசனைக்கு சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். விதி 5 என்ன சொல்லுதுன்னா, கூட்டம் தொடங்கி அரை மணி நேரம் ஆகியும் மக்கள் தொகை கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த கூட்டத்தை நிறுத்தலாம். ஆனால் மக்கள் தொகை வந்தும் கூட்டம் தொடங்கலைன்னா நம்ம நிறுத்தலாம். விதி 2இன் படி. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சேக்கிப்பட்டின்னு ஒரு கிராமம், மதுரை கொட்டாம்பட்டி ஒன்றியத்தில் சேக்கிப்பட்டி கிராமத்தில் விதி 2இன் படி 800 மக்கள் கலந்துக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க. 800 500க்கு மேற்பட்ட மக்கள் வந்திருந்தாங்க. அவங்க யாருமே அதிகாரிகள், அலுவலர்கள், அன்னைக்கு வரக்கூடிய நபர்கள் வராதனால 1 மணி வரைக்கும் காத்திருந்து பார்த்தாங்க. 11 மணிக்கு விதி 2இன் படி கூட்டம் தொடங்கியிருக்கணும். யாருமே வரல. வராததுனால இவங்க விதி 2இன் படி காலை 11 மணிக்கு தொடங்கப்பட வேண்டிய கூட்டம் தொடங்கப்படவில்லைன்னு சொல்லி அரசாணை 150 விதி 2இன் படி தொடங்கப்படவில்லை, கூட்டத்தை நாங்கள் வேறு தேதிக்கு ஒத்திவைக்கிறோம்னு சொல்லி மக்கள் மனு ஒரு எழுதி கையெழுத்திட்டு தீர்மானம் பதிவு பண்ணிவிட்டு மனுவை கலெக்டர் கொடுத்து வேறு தேதியில் நடத்துன்னு சொல்லி மூவ் பண்ணாங்க. அப்படி உங்கள் ஊர்லேயும் அவங்க நீங்கள் மக்கள் எல்லாரும் விழிப்புணர்வாக கூட்டத்துக்கு வந்து அரசு அலுவலர்கள் வர தாமதித்தால் நீங்களும் கூட்டத்தை விதி 2இன் படி 11 மணிக்கு கூட்டம் தொடங்கலைன்னு சொல்லி வேறு தேதிக்கு ஒத்தி வைக்கலாம். அதுக்கான பவர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக விதி 6. விதி 6 என்ன சொல்லுதுன்னா அஜெண்டா. எல்லாருமே இப்போ ரெடியாக நிறைய பேர் கேட்டாங்க, பிரதர் அஜெண்டா வந்துட்டுங்களா, நண்பா அஜெண்டா எப்போ ஷேர் பண்ணுவீங்கன்னு சொல்லி. இந்த விதி 6 என்ன சொல்லுதுன்னா, நடத்த போகிற கூட்டத்தில் என்னென்ன நம்ம டிஸ்கஸ் பண்ணணும், என்னென்ன கலந்து ஆலோசிக்க போகிறோம், அதை ஒரு குறிப்பாக எடுத்து அஜெண்டாவை ஒரு தலைவர் இருந்தால் தலைவர், இல்லைன்னா அந்த கிராமத்தை தற்போதைக்கு யார் வழிநடத்தி செல்கிறாங்களோ அவங்க ரெடி பண்ணியிருக்கணும். ஆனால் நம்ம பண்ணுறோமோ இல்லையோ, ஆனால் அரசாங்கம் ஒரு குறிப்புகளை அனுப்பி நம்மகிட்ட இதுதான் அஜெண்டான்னு சொல்லி அனுப்பிவிட்றாங்க. அது அப்செட் எல்லாமே நல்ல நமக்கு தேவையான ஒரு சில நல்ல விஷயங்களை கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம ஊர்லேயும் நம்ம விதி 6இன் படி அஜெண்டா ரெடி பண்ணி இதுதான் நம்ம ஆலோசிக்க போகிறோன்னு சொல்லி நீங்கள் ரெடி பண்ணி மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அது விதி 6இன் கீழே வருது. ரெண்டாவது, அந்த அஜெண்டாவை கூட்டம் நடக்கிற அன்னைக்கு அவங்க வந்து நமக்கு ரீட் பண்ணி கொடுத்து இதெல்லாம் நம்ம தேவை ஆலோசிக்கணும்னு சொல்லி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி அந்த ரிப்போர்ட்டை கவர்மெண்ட்லேருந்து வரதும் கொடுப்பாங்க. நம்மளும் ரெடி பண்ணியிருந்தால் அதை கொண்டு விதி 6இன் படி நாங்கள் தயார் பண்ணிக்க அஜெண்டான்னு சொல்லி நீங்கள் கொடுத்து அதை சொல்லலாம். அப்புறம் விதி 6ல் இன்னொன்று என்ன சொல்லுதுன்னா, கடந்த கூட்டத்தில் என்னென்ன தீர்மானம் எழுதணும், அதன் மேலே என்னென்ன நடவடிக்கை எடுத்துக்கணும்னு சொல்லி மக்களுக்கு அந்த இடத்துல சொல்லணும். விதி 6இன் படி கிராம சபை விதி 150 அரசாணை விதி 6இன் படி கடந்த கூட்டத்தில் 100 தீர்மானம் நீங்கள் ஏற்றிருக்கலாம். ஆனால் நடக்கலைன்னு சொல்கிறீங்களா, கேளுங்க. அரசாணை 150 விதி 6இன் படி கடந்த கூட்டத்தில் ஏற்றின தீர்மானங்கள் மேலே நீங்கள் என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி நீங்கள் அவங்ககிட்ட கேட்கலாம். அதுக்கும் உங்களுக்கு உரிமை கொடுத்துருக்காங்க. நீ யாருப்பா கேட்குறதுக்குங்க, நமக்கு ரைட்ஸ் இல்லை நமக்கு சொல்ல முடியாது. அரசு ஆணை வெளியிடப்பட்டிருக்கு.
அடுத்ததாக விதி 8. நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இதுவும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பற்றாளர். பற்றாளர்னா யார்? ஊராட்சி செயலாளரா? யாரோ ஒருத்தங்க பற்றாளர் அப்படி ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விதி 8இன் படி தான் அந்த பற்றாளர் நியமிக்கப்படுறாங்க. யாரால் நியமிக்கப்படுறாங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவரால் நியமிக்கப்படுறாங்க. எதுக்கு அவங்க நியமிக்கப்படுறாங்க? கூட்டங்கள் முறையாக நடைபெறுகிறதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு பற்றாளருங்கிற ஒரு நபர் நியமிக்கப்படுகிறார். அவர் வந்து என்ன பண்ணுவார், அந்த கூட்டங்கள் ஒழுங்காக நடத்துகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி ரிப்போர்ட்டை வந்து அன்றைய தேதியில் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அனுப்புவாங்க. இந்த ஊரில் கூட்டம் நடந்துச்சு, ஒழுங்காக நடந்துச்சு, இவ்வளோ பேர் வந்திருந்தாங்க, அந்த ரிப்போர்ட்ஸை அன்னைக்கு அவங்களுக்கு தகவல் கொடுக்கறக்காக நியமிக்கப்படுகிற நபர் தான் பற்றாளர். அடுத்ததாக விதி 9, தனி வருகை பதிவேடு மற்றும் புகைப்படங்கள் எடுக்கணும். விதி 9 என்ன சொல்லுதுன்னா, தனி வருகை பதிவேடு, அதாவது கூட்டத்துக்கு வந்திருக்க எல்லாரும் தீர்மானங்கள் நிறைய ஏற்றலாம், அதில் விருப்பம் தான் மட்டும்தான் நீங்கள் கையெழுத்து போட போகிறீங்க. ஆனால் வருகை பதிவேட்டில் தாராளமாக போடலாம். நான் அந்த கூட்டத்துக்கு வந்தேங்கிற ஆதாரத்துக்கு தனி வருகை பதிவேடுன்னு ஒன்று கொண்டு வருவாங்க. இதுவும் அதுவும் குழப்பாதீங்க. தீர்மான நோட்டுங்கிறது வேற, வருகை பதிவேடுங்கிறது வேற. விதி 9இன் படி அவங்க தனி வருகை பதிவேடு கொண்டு வருவாங்க. அந்த வருகை பதிவேட்டில் நீங்கள் வந்திருக்கீங்கிறதுக்காக அதில் கையெழுத்து போடலாம். கையெழுத்து போடுறது மட்டும் இல்லை, இப்போ இன்னொரு இதுவும் கேள்வி கேட்குறாங்க மக்கள், நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. என்னென்னா, நீ தான் அந்த தீர்மானத்தை ஏற்ற சொன்ன, அதுக்கு என்ன ஆதாரம் எங்களுக்கு வேணும்ல அப்படின்னு சொல்லி கிளர்க் கேட்கதா சொன்னாங்க. அதுக்கு என்ன பதில்? விதி 9இன் படி அவங்க வீடியோ எடுக்கலாம், புகைப்பட நகல்களை அவங்க எடுக்கலாம். அதுக்கு அரசு ஆணையை வெளியிட்டிருக்குது. அரசாணை 180 விதி 9இன் படி புகைப்படங்கள் அவர்கள் எடுத்து அதை ஆதாரமாக அவங்க சேமிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கு. நம்ம தான் தீர்மானமாக நிறைவேற்றுன்னு சொல்கிறது விதி 9 படி அவங்க வீடியோ வச்சு ரெடி பண்ணி ரெக்கார்ட் பண்ண வேண்டியதானே. அப்புறம் எதுக்கு நம்ம மனுவாக கொடுக்கணும்? மனு கொடுக்க தேவையில்லை. இது இந்த மூலமாக தெளிவு அடைஞ்சிக்கிடுங்க. ரெண்டாவது, வருகை பதிவேடு எதுக்குன்னா, நம்ம அதில் என்னெல்லாம் குறிப்பிடலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு டைரி குறிப்புன்னு சொல்லுவாங்க. அப்படிங்கிறத இதை எடுத்துக்கலாம். கூட்டம் எத்தனை மணிக்கு தொடங்குச்சு, யார் யார் வந்திருந்தாங்க, என்னென்ன நம்ம அந்த கூட்டத்தில் கலந்து ஆலோசித்தோம், அந்த குறிப்புகளை இத்தனை மணிக்கு வந்தாங்க, இவ்வளோ பேர் வந்திருந்தாங்க, அந்த குறிப்புகளை அதில் எழுதலாம். குறிப்புகள் மட்டும் அதில் எழுதி அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான் வருகை பதிவேடு. ஆனால் தீர்மான புத்தகங்கிறது வேறு, அது தெளிவாக இருந்துக்கிடுங்க. 10 விதி.
விதி 10ன்னு வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, நம்ம தேர்ந்தெடுக்க ஒரு கிராம தலைவரோ இல்லை அந்த கூட்டத்தில் நம்மளாக மக்களாக சேர்ந்து தேர்ந்தெடுக்க ஒரு தலைவர் வந்து நம்ம என்னென்ன தீர்மானங்களை அன்னைக்கு முன் வச்சோம், அந்த தீர்மானங்களை நம்ம முன்னாடி சொல்லுவாங்க. இதெல்லாம் எழுத போகிறேன்னு சொல்லி நோட்டில் எழுதுவாங்க. தீர்மான நோட்டில் எழுதுவாங்க, வருகை பதிவேடு நோட்டில் இல்லை, தீர்மான நோட்டில் எழுதி அதை பதிவு பண்ணி மக்கள் முன்னாடி படித்து காட்டணுங்க. சும்மா சொல்லிட்டு போகக்கூடாது. நீங்கள் கொடுங்க நான் எழுதியிருந்தேன் அப்படிலாம் இல்லை. விதி 10ன் படி நோட்டில், தீர்மான நோட்டில் எழுதணும். அதை மக்கள் முன்னாடி எழுதுனதை அப்படியே படித்து காமிக்கணும். அப்புறம் தான் நீங்கள் கையெழுத்து போடணும். முதல்ல கையெழுத்து போடாதீங்க. தீர்மான நோட்டில் நீங்கள் போன உடனே எதுவும் கையெழுத்து கேட்டால் போடாதீங்க. சும்மா ரோட்டில் வச்சு கேட்டாலும் அங்கே வச்சு கேட்டாலும் போடாதீங்க. உங்கள் முன்னாடி அந்த இடத்துல உங்கள் ஒப்புதலோடு கேட்ட தீர்மானங்களை தீர்மான நோட்டில் எழுதி அதில் கேட்டாங்கன்னா அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அதை ஆதரித்தால் மட்டும் கையெழுத்து போடுங்க. இப்போ உங்களுக்கு தெளிவு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். வருகை பதிவேடுங்கிறது நம்ம வருகை வந்தவங்களை பதிவு செய்யறதுக்கான பதிவேடு. தீர்மான பதிவேடுங்கிறது நம்ம ஊருக்கு தேவையான திட்டங்களை மக்கள் முன் கலந்து ஆலோசித்து நாம் பதிவு செய்யப்படுகின்ற ஒரு ஆவணம் தான் தீர்மான பதிவேடு. ஸோ நீங்கள் வந்து மனு கேட்டாங்க அது கேட்டாங்கன்னா தயவுசெய்து கொடுக்காதீங்க. அப்புறம் விதி 11 என்ன சொல்லுது? 3 தினங்களுக்குள்ள அந்த கூட்டத்தில் ஒரு குறிப்பு எடுத்து, என்ன நம்ம வருகை பதிவேட்டில் ஏற்கனவே எடுத்து வச்சுருப்போம்ல, அந்த குறிப்புகளை அவங்க சுருக்கமாக ஒரு ஆவணமாக ரெடி பண்ணியும் மற்றும் தீர்மான பதிவேட்டின் தீர்மான நகலையும் 3 தினங்களுக்குள்ள மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அனுப்பி வைக்கணும். விதி 11 படி நாம் நடத்தப்படுகிற நம்மளால் நம்ம ஊரில் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிற தீர்மானங்களையும் அன்று கூட்டத்தில் நாம் எடுத்துள்ள சில முடிவுகளையும் அதை குறிப்பாக ரெடி பண்ணி நகலையும் அந்த குறிப்பையும் ஒரு ஆவணமாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு 3 தினங்களுக்குள்ளே அனுப்பணும். உங்களுக்கு இந்த அரை மணி நேரம் காணொலி நீண்ட காணொலி தான், ஆனாலும் ஒரு சில விஷயங்களை நான் எனக்கு தெரிந்ததை அரசு ஆவணங்கள் மூலமாக வச்சுருக்கிறத நான் கொஞ்சம் ரீட் பண்ணி உங்களுக்கு நான் தெளிவுபடுத்த முடிஞ்சுன்னு உண்மையிலேயே சந்தோஷம் மகிழ்ச்சி அடைகிறேன். பிடிச்சிருந்தால் இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் எப்போவுமே சொல்கிறது ஒரு 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் ரொம்ப பிடிச்சிருந்தா. இது உங்களோடு மட்டும் இல்லாமல் ஜனவரி 26க்கு அப்புறமும் பல பேருக்கு கடந்து போகக்கூடியதாக இருக்குது. அதனால் என்னுடைய தொடர்பு எண்களை நான் பதிவிட விரும்புகிறேன். என்னுடைய தொடர்பு எண் 9500194395.
ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணணுன்னா ஜான்சன் ஜி. அப்புறம் தனியாக ஒரு பேஜ் வச்சுருக்கேன் சிஎம்செல் தொடர்புக்குன்னு சொல்லி. யூடியூப்பில் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா Cmcell Johnson. ட்விட்டரில் ஃபாலோ பண்ண விரும்புனீங்கன்னா @cmcellj அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். கிராம சபை பதிவுகளையும் சமூக பதிவுகளையும் அரசு ஆன்லைன் வெப்சைட் என்னெல்லாம் இருக்குது, என்னென்ன திட்டங்கள் வருது, எனக்கு தெரிந்ததை எனக்கு மற்றவங்க தெரியப்படுத்துகிறதை இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக பதிவு பண்ணிட்டு வரேன். தொடர்பு எண்ணும் வாட்ஸ்அப் எண்ணும் ஒன்று தான். மறுபடியும் ஒரு முறை உங்களோட சொல்ல விரும்புகிறேன், 9500194395. என்னுடைய பெயர் ஜான்சன். திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி ஒன்றியம் திசையன்விளை தாலுகா இட்டமொழி கிராமம் அழகுபுரம் ஊராட்சி அழகுபுரம் கிராமத்தை சார்ந்த நான் உங்களோடு இவ்வளோ நேரம் பதிவில் ஒரு நேர்லேருந்து உங்களோட பேசுனது போல் பேசியிருக்கேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அநேக பேருக்கு இது போகும்னு நான் விரும்புகிறேன். உங்களோடு மட்டும் இல்லாமல் அநேக பேருக்கு இதை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 26 ஒரு மனு நீதி நாள் இல்லாத கிராம சபை கூட்டமாக மாற்ற வேண்டியது. இவ்வளோ வெளி விளக்கம் கொடுத்ததுக்கப்புறமும் நீங்கள் மாற்றலைன்னா நாம் இன்னும் அதில் பின்தங்கி இருக்கன்னு தான் சொல்லணும். விதியின்படியும் அன்பின்படியும் அவங்களோட ஐக்கியமாகி கிராம சபை கூட்டத்தை கிராம சபையாக நீங்கள் நடத்துவீங்க நான் நம்புகிறேன். உங்களோட இதில் எதுவும் மாற்று கருத்து இருந்தால் கூட என்னுடைய நம்பருக்கு தெரிவிங்க. வரும் நாட்களில் விடுற பதிவுகளில் நான் மாற்றிக்கிற விரும்புகிறேன். Thank you.